வணக்கம். கார்த்திகை என்றாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை தீபத் திருவிழாதான். தமிழ்நாட்டின் பிரம்மாண்டமான அதிக மக்கள் கூடும் விழா இதுவே. காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் தலம்தான் இந்த திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் இந்த திருக்கோயிலை பற்றிய சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் இருக்கின்றன. இந்த விசேஷ ஸ்தலத்தின் சிறப்புகள் பற்றியும் கார்த்திகை தீபம் உருவான வரலாறு பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அக்னி பர்வதம் என்றழைக்கப்படும் திருவண்ணாமலையில் அருணாச்சல மலையாக எம் பெருமான் காட்சியளிக்கிறார். அண்ணாமலை என்றால் அண்ண முடியாத, அதாவது அணுக முடியாத மலை என்று பொருள். ஈசனின் அருளின்றி எவரும் இந்த மலையை நெருங்கிட முடியாது. இன்றளவும் பல சித்தர்களும் முனிகளும் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். எவரும் எளிதாக நெருங்க முடியாத அண்ணாமலையை அருணாச்சலமாய் சிவபெருமான் மலையுருவமாய் இங்கு வீற்றிருக்கிறார். இது வெறும் மலையல்ல, ஈசனின் மறு உருவம் என்பதே உண்மை. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றி அடியை விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும், அப்படி முதலில் யார் கண்டு வருகிறீர்களோ அவரே பெரியவர் என்று கூறினார். அன்னப்பறவையாக பிரம்மனும் பன்றியாக விஷ்ணுவும் உருமாறி தேடத் தொடங்கினர். பல யுகங்கள் ஆனாலும் அவர்களால் அதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிவபெருமானே முழு முதற்கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு இருவரும் அவரை வணங்கி நின்றனர். சிவபெருமானும் ஜோதி வடிவிலிருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்தார். அந்த மலைதான் கோயிலின் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கோபத்பவராக காட்சி கொடுத்து அருளினார். புராணங்கள் படி விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவனுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த தினம்தான் கார்த்திகை திருநாள். அப்படி ஜோதி பிளம்பாக சிவன் தோன்றியதை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று விஷ்ணுவும் பிரம்மனும் சிவனிடம் கோரினர். அதன்படி ஒவ்வொரு கார்த்திகையும் நீங்கள் வெளிப்பட வேண்டும் என்றும் கூறினர். அதை நினைவுபடுத்ததான் அக்னி பர்வதமான திருவண்ணாமலையின் மலை மீது தீபத்தை ஏற்றி வைக்கிறார்கள். சிவன் கோயில்கள் அனைத்திலும் சிறப்பு வழிபாடு திங்கள் கிழமைகளில் நடைபெறுவதே வழக்கம். இதனை சோமவாரம், சோம பிரதிஷணம் என்று கூறுவார்கள். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரன். ஆகவே இந்த கோயிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் விசேஷ வழிபாடு நடக்கின்றது. செவ்வாய்க்கிழமையன்று இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவோர் பிறவி பிணியிலிருந்து விடுபட்டு இன்புற்று வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது.
கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பார்வதி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிந்தாள் பார்வதி. ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டாள். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்றார். அவ்வாறே உமையும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அதை நோக்கி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில் இடபாகத்தை அளித்து ஆட்கொண்டார் சிவபெருமான். அப்பொழுது அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். திருவண்ணாமலை தீபத் திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. மகா தீபத்தன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் வழியாக மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்யப்படுகிறது. பின்பு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து வழிபடுவார்கள். இதனை ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் என்ற தத்துவம் என்கிறார்கள். பரம்பொருளான சிவனே பல வடிவங்களாக அருளுகிறார் என்பதே இந்நிகழ்ச்சியின் உட்கருத்தாக சொல்லப்படுகிறது. பத்தாம் நாளான இன்று அதிகாலை நாலு மணி அளவில் அண்ணாமலையாருக்கு பூஜை செய்து அவருக்கு முன் பெரிய கற்பூரம் வைத்து தீபம் ஏற்றப்பட்டது. சிவனுக்கு ஏற்றிய இந்த தீபத்தை கொண்டு நந்தி பகவானுக்கு முன் பெரிய ஐந்து அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றப்பட்டது. அதன் பின் உண்ணாமலை அம்மன் சந்நிதியிலும் ஐந்து பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றப்பட்டது. கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் இத்தீபம் ஏற்றுவதால் பரணி தீபம் என்று அழைக்கப்படுகிறது. பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டது. பஞ்சமுக தீபம் என்பது ஐந்து மடக்குகள் என்று அழைக்கப்படுகிறது. அப்படியென்றால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில் புரியும் இறைவனின் ஐந்து திருமுகங்களை குறிக்கும். பரணி தீபத்தினை இறுதியாக பைரவர் சன்னதிக்கு கொண்டு சென்று வைக்கின்றனர். மாலையில் மலையில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பு கோயிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு தீப தரிசனம் செய்யப்படுகிறது.
மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு பத்து தீபங்களையும் மேலதாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகேயுள்ள தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவார்கள். அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து காட்சி கொடுத்துவிட்டு உடனே உள்ளே சென்று விடுவார். இந்த இரண்டு நிமிட தரிசனத்தை காண அங்கு மக்கள் வெள்ளம் கடலென திரண்டிருக்கும். அப்போது வாசல் வழியே பெரிய தீவட்டியை ஆட்டி மலையில் தயாராக இருப்பவர்களுக்கு சைகை காட்டுவார்கள். உடனே மகாதீபம் ஏற்றப்படும். ஏழடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தீபம் ஏற்றப்படுகிறது. மூணு டன் பசுனை, ஆயிரம் மீட்டர் காடா துணி திரி, இரண்டு கிலோ கற்பூரமிட்டு தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் எரிகிறது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால் நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சிகள் அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதின் தத்துவம். மாலை ஆறு மணிக்கு அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற முழக்கத்துடன் வெகு விமர்சையாக மகாதீபம் ஏற்றப்பட்டது. அண்ணாமலை கிருதயுகத்தில் அக்னிமலையாகவும், துரோத யுகத்தில் மாணிக்கமலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிரமலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் நம்மை காத்து அருள்கிறார். மேலும் திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி வரும் சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவதாக சொல்கிறார்கள். இதனால் தீபத்திலிருந்து வெளிப்படும் புகை தீய சக்திகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்ப்பவர்கள் இருபத்தி ஓரு தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும் என்றும், திருவண்ணாமலை தீபத்தன்று மலையை பார்த்து நமசிவாய சொன்னால் அந்த மந்திரத்தை மூணு கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உள்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை பார்த்து வணங்கியபடி கிரிவலம் வந்தால் அந்த ஜோதியின் கதிர்கள் நம் உடம்பில் பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் என்பது ஐதீகம். சாதாரணமாக கோயில்களில் அஷ்டபந்தன மருந்து சாத்தி பிரதிஷ்டை செய்வது போல் இல்லாமல் இக்கோயிலில் அண்ணாமலையார் ஸ்வர்ணபந்தனம், அதாவது சுத்தமான தங்கத்தால் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார். ரமண மகரிஷி கடுந்தவம் இருந்து அருள் பெற்றதும் இத்தலத்தில்தான்.
அருணகிரிநாதர் நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட இந்த மலை மீது ஏறி மாய்த்து கொள்ள இருந்தாராம். அசரீரி ஒலி கேட்டு மெய்மறந்து நின்றவரின் உடலில் அனைத்து பிணிகளும் போய்விட்டதாம். அன்று முதல் அவர் சிவபித்தனாய் மாறினார். விசுவாமித்திரர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், அகத்தியர், சனந்தனர் முதலானோர் வழிபட்ட லிங்கங்கள் இந்த கோயிலில் உள்ளது. மகாதீபம் ஏற்றும் உரிமை செம்படவர் எனப்படும் மீனவர் இனத்தவருக்கு உரியது. மீனவ தலைவரான பர்வதராஜன் என்பவனின் மகளாக பார்வதி தேவி பிறந்தார். மீன் போன்ற அழகிய விழிகளை உடையவள் என்ற பொருளில் கயல் கண்ணி என்று பெயரிட்டனர். இந்த கயல் கண்ணியினை சிவபெருமான் மீனவ இளைஞனாக வந்து மணந்து தேவியின் சாபம் நீக்கி இருவரும் சிவபார்வதியாக பர்வதராஜனுக்கு தரிசனம் தந்தனர். இதனால் மீனவர்களுக்கு பர்வதராஜ குலத்தார் என்று பெயர் ஏற்பட்டது. இந்த பர்வதராஜ குலத்தார் தான் தலைமுறை தலைமுறையாக மகாதீபம் ஏற்றும் உரிமைகளை உடையவர்கள். சித்ரா பௌர்ணமி தினத்தன்றும் மாத பௌர்ணமி தினங்களிலும் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசித்து வணங்குபவர்களுக்கு குல சாபங்கள் நீங்கும் என்றும் விருப்பங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு சான்றாக அன்றைய தினத்தில் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருவதை காண முடியும். கிரிவலம் வரும் வழியில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நைருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என அதிர்ஷ்ட பாலகர்கள் எனப்படும் எட்டு திசைகளின் அதிபதிகள் ஸ்தாபித்து வழிபட்ட லிங்கம் உள்ள கோவில்கள் இருக்கின்றன. கிரிவல பாதையில் இடுக்கு பிள்ளையார் கோவில் என்ற ஒன்று இருக்கிறது. இக்கோயிலில் இருக்கும் ஒரு மண்டபத்தில் இருக்கும் சிறிய இடுக்கின் வழியாக உள்ளே நுழைந்து முன்பக்கமாக வெளியில் வந்து விநாயகரை வேண்டிக் கொள்வதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது திடமான நம்பிக்கையாகும்.